ஆழ்வாரே, மூவாயில் ஒன்று. ஆழ்வாரே, நான் அதிபர ஜோதி வாரே. யார் இங்க? ஆழ்வாரே, நலமா? நான் அரிகரி மூலம் என்று என்னை யாவரும் துதித்திட அதிபர ஜோதியில். வணக்கம் ஆழ்வாரே.
வணக்கம் சாமி. கடவுளை கடவுளே இல்லை, மசோலை இல்லை, கடவுளே என்ன?
காலவளையா?
இங்க பாருப்பா, துஷ்டமான வார்த்தையெல்லாம் பேசாத.
ஆமா சாமி, பரவாயில்ல சாமி. அப்படிலாம் தப்பாலாம் நான் பேசுறது கிடையாது சாமி.
அப்படியா?
அந்த மாதிரிலாம் உங்களை ஏதாவது நான் உங்களை ஏதாவது பேசியிருக்கிறேன்? நான் இது நாள் வரைக்கும் பேசியிருக்கிறேன், இனிமேலும் பேசவா போறேன்?
இல்ல இல்ல இல்ல.
அப்படி பேச மாட்டேன் சாமி.
சரி, போகட்டும்.
போகட்டும்.
இருந்தாலும் நான் வரும் தருணங்காலங்கள் என்னை யாரென்று புரிந்தாயா என்ன?
சொன்னாதான் தெரியும்.
சொன்னால் தெரியும், சொல்லாத வித்தை கற்றவருக்கு தெரியும், பெற்றவருக்கு தெரியும்.
ஆமா, சொட்டு போட்டாலும் வராது. கதையோட அருமை, பிள்ளையோட அருமை.
அது தன்மை போல் நான் யார் என்னார் என்று உனக்கு சொன்னால் புரியும்.
ஆமா சாமி.
அப்படியா? என்னுடைய பெயரோ சுருக்கமா சொல்ல போனா என் பெயரோ கண்ணன் ஆகும். ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆடா, எங்க ஊர்ல கூட உங்களை சுண்ணி கண்ணா சுண்ணி கண்ணாம்பாங்களே,
சின்ன கண்ணா.
அப்படி இல்லப்பா.
சின்ன கண்ணாம்பாங்களா?
ஆமா,
இந்த முறகண்ட மாயவன்
உலகளந்த மாயவன்.
சின்ன யாத்தவன்
அப்படியெல்லாம் பேர் இல்லப்பா.
என்ன
ஜனார்த்தனன்,
ஏழுமலை புன்றாம
பொன்ராமன்,
புண்டவாயா?
உலகத்தை உண்டவாயன்.
உலகத்தையே உண்டீங்களா இல்ல வெண்ணையும் உண்டீங்களா?
என்ன உண்டம்பா?
யாரு வச்சாங்க இந்த பேரு?
ஓ, இந்த பேரா?
இந்த பேர் யாரு வச்சாங்கன்னு?
கோபேஸ்திரிகள்.
ஏன் வச்சாங்க?
வெண்ணெய் உண்டதுனால வச்சாங்க.
ஆட கோபத்தால் இட்ட பெயர் கோபேஸ்திரிகள். அடியே வெண்ணையே உண்டவாயா அப்படின்னு உங்களை கூப்பிட்டாங்க.
ஆமா, அப்படின்னு அழைத்தார்கள். ஆமா,
பொம்பளைங்க உங்களை ரீமேக்ஸ் பண்ணி தண்ணி பைப்பு கிட்ட இப்ப எங்களை கூப்பிடுறாங்க.
ரீமிக்ஸா இங்கிலீஷ்.
ஏ புண்டவாயா. ஆனா இன்னொரு விஷயம் சாமி, தண்ணி பைப்பு சண்டை வரும் பாருங்க.
என்னப்பா?
ஆனா அப்பா இவன் 4 கோடை எடுத்துட்டு வந்துட்டா, அவன் 7 கோடை எடுத்துட்டு வந்துட்டா, அப்படி இப்படின்னு நீ 4 கோடை எடுத்துட்டு வந்தியா, இரு நான் 8 கோடை, இவன் எடுத்துட்டு வரா, இவன் எங்க வீட்டுக்காரன் குடிக்கிறான்னு சொல்லி அவன் ஒரு 10 குடத்தை எடுத்துட்டு வந்து தண்ணி பைப்பு போட்டு குடத்தை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுவாங்க. ஆனா தண்ணி ஒரு பங்கு கீழே போயிட்டு இருக்கு, யாரும் தண்ணி குடத்துல பிடிக்க மாட்டாங்க.
தண்ணி பிடிக்கிறது இல்ல.
சண்டையான சண்டை போட்டுவாங்க. அந்த சண்டையில தான் பாருங்க யாரு யாருக்கிட்ட போனாங்கிற மேட்டர்லாம் வரும்.
எப்படிப்பா தெரியும்?
உனக்கு எப்படி தெரியும்?
அப்ப நான் 2 தண்ணி குடத்தை எடுத்துக்கொண்டு போய் பைப்பு கிட்ட நின்னுக்கிறது.
தண்ணி பிடிக்கவா?
எது தண்ணி பிடிக்கவா?
தண்ணி பிடிக்கல, அவங்க யாரு யாருக்கிட்ட போனாங்கிற மேட்டர் நமக்கு தெரியும். நாம போறதுக்கு ஈஸியா இருக்கும்ல. அந்த மாதிரி மட்டும் எங்க ஊர்ல ஒரு 4-5 கடை மாட்டேங்குது
ஆமா, தொடவாத பவுடர்ல கருத்தா பத்துக்கிறாரு.
அந்த மாதிரி
ஓ, இது தெரிஞ்சுதான் தண்ணி கூட எடுத்துட்டு போற.
எத்தனையோ உங்களுக்கு எத்தனையோ பேரு.
எண்ணற்ற பெயர்கள் ஏராளமாக உண்டு.
ஆமா ஆமா.
இருந்தாலும் யுகமோ 4, கிரியதா திரேதா துபாவரி கலியுகம்.
யாரோ திரியிறா திரியிறா நமக்கு என்ன போகுது அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே.
யுகம் 4பா.
திரேதா திரேதா துபாபரி கலியுகம், யுகங்கள் 4, 4 யுகத்திலே.
ஆமா, 4. இந்த 4 யுகத்துல எனக்கு 108 அவதாரம்.
ஓ 108 அவதாரங்கள்.
ஆமா, தச அவதாரம் 10.
அதிலே தச அவதாரம் 10.
ஆமா, 10 அவதார மூர்த்தியாகிய என் பெயர் ஸ்ரீவந்த நாராயணன் கண்ணன்.
நாராயணன், கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், நந்தநந்தனன், நாராயணன், ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆமா, கோபாலன். எண்ணற்ற பெயர்கள் அப்பா. ஆமா, சுருக்கமாக அழைப்பது கண்ணா என்று அழைப்பார்கள்.
இருக்கட்டும், அப்படியே கேட்டுங்க.
அப்படி இருந்தாலும் இந்த கண்ணன் உங்களைப் போல் மாநில உருவத்தில் நான் பிறந்திருக்கின்றேன் என்றால் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
இந்த யுகத்தில் ஹரிராம கண்ணனாக பிறந்த காரணம் என்ன? யார் அதாவது உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை?
என் தாய் தந்தைகள் யாரு? அப்படியா? ஒரு வடமதுர தன்னையால வசுதேவராயன் தந்தையாரு என் ஆழ்வாரே. என் அப்பா வசுதேவர். ஓர் வடமதுர தன்னையாலும் வசுதேவராயன் தந்தையார். நான் தேவகி ரோகிணி.
தாதா மத்தாளக்கார பையனா, நீ என்ன ஊருப்பா?
ஆழ்வா.
நான் அங்க வடபழனி.
மசாலா அடிக்கிறது இப்பதான் எனக்கு தெரியும். குடிக்கிறப்பா இதை கிழிச்சு விட்டு போயிடாத.
அங்கே விடுங்க.
இதுக்கு 4000 செலவு பண்ணா அந்த ஆளு 15,000 வாங்கிட்டு விட்டுருவாரு. அந்த ஆளு.
ஏய்,
உஷாராரு, ஏற்கனவே 3 மத்தாளத்தை கிழிச்சு வச்சிருக்கிறான்.
ஏன்னா கண்ணு, உங்க அப்பன் பொதிஞ்ச சாராயம் விற்கும் போது தெரியும்டா, இவன் குடும்பத்துக்கு யாருக்குமே படிப்பறிவு இல்லை.
ஏ தம்பி,
அவர் அப்பெல்லாம் 1.5 ரூபா ஒரு கிளாஸ் சாராயம் ஒட்டு நிறைய பணங்க ஏமா எனக்கு தெரியாது.
சரி.
என்றதுக்கு எங்க தலைவர் தான் போவாரு. அதுல ஒண்ணுமே தெரியாது. பண்ணையத்துல இருந்தவன் யாரும் எல்லாத்தையும் வாடாங்க.
பார்த்து வண்டி வரும்போது.
தம்பி முறுக்கி விட்டுறாத.
பிரச்சனை உனக்கு தான்.
ஆழ்வார், அப்படி இருந்தாலும் என் தந்தையோ வசுதேவ மன்னன், தாய் தேவகி ரோகிணி,
தந்தை வசுதேவ மன்னன், தேவிசா போவனிக்கும்
இல்ல அண்டாவுக்கும்
ஜெயிச்சா பொண்ணு.
தேவகி ரோகிணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும்
ரோகிணிக்கும் மன்னனுக்கும் நான் எட்டாம் போர் கண்ணனாக பிறந்தவன்.
8 வச்சு கூட குடிச்சாரா போயிருப்பாங்களே.
யார் சொன்னது அப்படின்னு?
அப்படிதான் எங்க மக்கள் எல்லாம் சொல்றாங்க.
மக்கள் சொன்னா அதுக்கு யார் என்ன செய்வது? அப்படி இல்லப்பா, எட்டாம் போராக பிறந்தால் அப்படியெல்லாம் ஆகும்னு யாரும் தவறா எண்ணக்கூடாது.
தப்பா அத தப்பா நினைக்க வேணாங்கிறீங்க.
ஆமா, அதாவது 10 எழுத்துக்கள் உண்டு நம்பர்கள்.
ஏன் என்ன காரணம்? ஆமா 10. ஆமா அடா, உங்க பஞ்சாயத்துல 10 நம்பர் இருக்கிறாங்களா?
அதுல உகந்த எழுத்து என்ன நம்பர் சொல்லு பார்க்கலாம். நம்பர் இல்லப்பா. ஏய்,
எங்க பஞ்சாயத்துல 6 மெம்பர் இருக்கிறாங்க.
எத்தனை இருக்கிறாங்க?
உங்கள்துல 10. அப்ப எங்கள்கிட்ட விட பஞ்சாயத்து உங்களுக்கு பெருசு. அப்ப அங்க நிக்கணும்னா கொஞ்சம் செலவு அதிகம் ஆகும்.
அதுலப்பா,
நீங்க தாங்க சொன்னீங்க நம்பர் 10ன்னு.
ஏய் 1 2 3ல 10
அண்ணா அண்ணா, நீ வச்சு அந்த குழந்தைய அடியில் போட்டு உட்காருண்ணா.
டேய் அடியில போட்டா.
நீ வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? அம்மா எங்க இந்நேரத்துல இந்நேரத்துல எதுக்கு விட்டு விட்டு கொடுத்தா?
பொங்க வைக்கிறது போறாங்களாம்.
இந்த மாதிரி குழந்தை எனக்கு பிறக்குமா பிறக்காதா அப்படியே போயிருமான்னு எனக்கு சந்தேகமாவே இருக்குது. இப்ப
டேய் கல்யாணம் பண்றா பிறக்கும்.
ஒரே சந்தேகம் படாத, நிச்சயமா பிறக்கும்.
கல்யாணம் பண்ணாதான் பிறக்கணும்.
பின்ன என்ன பண்ண?
ஆனா பக்கத்து வீட்டுக்காரிக்கு பிறந்திருக்குதா?
அது உன் பேர சொல்லாத.
அவனுக்கு பிறந்திருக்குது.
சரி போகட்டும். இப்படி எட்டாம் பேர் கண்ணனாக நான் பிறந்து தாய் வழி தான் பிறந்த தாய் மாமன் ராஜகம்சன் அன்னவர் அளிப்பதற்காகவும் இந்த பூமி பாரத்தை தீர்ப்பதற்காகவும், அது மட்டுமல்லாமல் என் அத்த மக்கள் யார் பாண்டவர் இவர்கள் அன்னவர் காப்பதற்காகவும் இந்த பூவுலகிலே நான் கண்ணனாக அவதரித்தேன். ஆமா, என்னை நம்பி இருப்பவன் பாண்டவர்கள், என்னை நம்பாது இருந்தவன் துரியோதனன்.
ஆமா, இப்ப பாண்டவர்கள் அவங்க போயிட்டாங்க.
அதெல்லாம் முடிந்து விட்டது.
ஆமாங்க,
இப்ப எந்த ஒரு வேலையும் இல்லாம நானு ஆமா ஆமா
சும்மா தான் இருக்கிறீங்க. கூத்து வேணா கூத்தாட போவீங்க, இல்லைன்னா வந்து சுனி உங்களை மாதிரி வீட்டுல இருந்துக்குவீங்க.
இல்லப்பா, பாரத போரெல்லாம் முடித்து விட்டேன்.
அதான் எந்த வேலையும் கிடையாது.
ஆமா ஆமா,
அதுக்காக தான் நீங்க பிறந்தது. பாரத போர் முடிக்கிறதுக்கு தான் பிறந்தது.
பிறந்தேன், முடிந்து விட்டது.
அந்த போரே முடிஞ்சிருச்சு. அப்புறம் இனிமேல் என்ன வேலை?
இருந்தாலும்
இனிமேல் செத்து போயிடலாமே.
போயிடலாம்.
ஏ கொரோனா மாதிரி இருந்தாலும் இன்று ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கின்றேன். ஏனென்றால் பாண்டவர் ஐவர்களையும் அவர் பேர பிள்ளையாகி குணசீலனையும் அபிசூரனாகப்பட்டவன் சிறைபிடித்து வைத்திருக்கிறார். எதுக்கு? நாளை விடிந்தால் தாலிக்கு பலியிடுவேன் என்று சிறைபிடித்து வைத்திருக்கின்றார். இருந்தாலும் இந்த விஷயம் என் தங்கையா திரௌபதிக்கு தெரியாது,
ஆனா அந்த ஆயாவுக்கு தெரியாதா?
தெரியாது. அதனால இந்த விஷயத்தை எப்படியாவது சொல்லி பாண்டவரை காக்க வேண்டும்.
ஆமாமா,
இதுவரை காத்தது பெரிதல்ல, அவனிடம் இருந்து காப்பதுதான் பெரிது எனக்கு.
வாங்க போலாம்.
அதனால தங்கை பார்ப்போம், நடந்த விஷயத்தை சொல்வோம். போலாம்.